வணக்கம் நண்பர்களே, யுகோஸ்லாவியாவிலிருந்து கடைசியாக பிரிந்து சென்ற குடியரசான மொன்டநேக்ரோவை நோக்கி எனது பயணம் தொடர்கின்றது. குரோவாசியாவின் டியூப்ரோனிக் நகரத்தின் ஏர்போர்ட் வந்து மொன்டநேக்ரோவுக்கு அருகிலேயே, அதாவது இப்போ எல்லைக்கு அருகில் இருக்கிறதால அங்கேருந்து பஸ் இருக்குது. 25 யூரோ தான் மொன்டநேக்ரோவிலிருந்து Kotor நகரத்திற்கு செல்வதற்கு. பயண நேரம் 3 மணித்தியாலம் எடுக்கும். ஆனால் போர்டரில் செக்கிங் இருக்கும், அதில் கொஞ்சம் தாமதமாகலாம். குரோவாசியா எல்லையை கடந்து வந்த பிறகு முதலாவதாக வருகிற மொன்டநேக்ரோ நகரம் ஹெர்சக் நோவி. அதை தாண்டி போனால் Kotor வளைகுடா வரும். அதாவது அந்த கடல் நீரேரியை சுற்றி தரை வழிப்பாதையாக செல்வதென்று சொன்னால் கூட நேரம் எடுக்கும். ஆகையினால் அவர்கள் அந்த பஸ் அல்லது கார் எல்லாத்தையும் ஒரு ஃபெரியில் ஏற்றி அக்கறைக்கு கொண்டு செல்கிறார்கள். இப்போது நாங்கள் ஃபெரியில் ஏறும் இடத்துக்கு வந்திருக்கிறோம். நீங்கள் பார்க்கலாம், இங்கே இந்த கடல் நீர் ஏரியில் ஃபெரி காத்து கொண்டிருக்கிறது. அதற்கு போவதற்கு டிக்கெட் எடுக்க வேணும். நாங்கள் பஸ்ஸில் போனதால் பஸ் டிரைவரே எங்களுக்கு எல்லாருக்குமாக டிக்கெட் எடுத்துட்டார். ஆனால் தனியாக நீங்கள் காரில் வந்தால் நீங்களாக சென்று டிக்கெட் எடுத்து அந்த ஃபெரியில் கொண்டு போய் உங்கள் வாகனத்தை நிறுத்த வேண்டும். ஏரியை கடந்து அக்கறைக்கு போனால் முதலில் வருவது டீவாட் என்ற நகரம். டீவாட் நகரத்திற்கென்று சிறிய ஏர்போர்ட் இருக்குது. நீங்கள் மொன்டநேக்ரோவுக்கு அந்த ஏர்போர்ட்டாலையும் வந்திறங்கலாம். டீவாட் நகரமும் அதை சுற்றியுள்ள பிரதேசமும் ஐரோப்பிய பணக்காரர்கள் மத்தியில் ஒரு பிரபலமான இடம் என்று சொல்லலாம். டீவாட் நகரத்துக்கு அருகிலே தான் போர்ட்டோ மொன்டநேக்ரோ என்ற இடம் இருக்குது. போர்ட்டோ மொன்டநேக்ரோவை பால்கனின் மொனாக்கோ என்று அழைப்பார்கள். அதாவது பிரான்சுக்கு கீழே இருக்கிற அந்த மொனாக்கோ என்ற அந்த சின்னஞ்சிறிய நாட்டில் எவ்வளவு அந்த பணக்காரர்கள் போய் அங்கே தங்கியிருக்கிறார்கள். அங்கே சென்று வீடுகளை வாங்கி தங்களோட ஆடம்பரமான போட்டுகளையும் வைத்து குடியேறி இருக்கிறார்கள். அதே மாதிரி இந்த இடத்திலும், அதாவது டீவாட்டுக்கு அருகில் உள்ள அந்த போர்ட்டோ மொன்டநேக்ரோ என்ற இடத்திலும் இந்த பணக்காரர்கள் குடியேறி இருக்கிறார்கள். இந்த ஐரோப்பாவிலிருந்து அல்லது பிற நாடுகளிலிருந்து வரும் பணக்காரர்களை கவர்வதற்காகவே அங்கே ஆடம்பரமான கடைகள் மற்றும் ஆடம்பரமான பங்களாக்கள் என்றெல்லாம் கட்டி வைத்திருக்கிறார்கள். ஐரோப்பாவில் மொனாக்கோவை அடுத்து இந்த இடத்தை தெரிந்தெடுப்பதற்கு காரணம் மொன்டநேக்ரோவில் வாழ்க்கை செலவு மிகவும் குறைவு. ஐரோப்பிய பணக்காரர்கள் மட்டுமல்ல, ரஷ்யாவிலிருந்து துருக்கியிலிருந்தும் பெரும் பணக்காரர்கள் மொன்டநேக்ரோவுக்கு வந்து குடியேறி இருக்கிறார்கள். மொன்டநேக்ரோவில் வீடு அல்லது காணி வாங்கினால் அங்கே வதிவிட உரிமை கொடுப்பார்கள். அதை வைத்து ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு Montenegro சிட்டிசன் எடுத்துடலாம். அதற்கு பிறகு எதிர்காலத்தில் தாங்கள் ஐரோப்பிய குடியுரிமை பெற்றவர்களாக மாறிவிடலாம் என்று கணக்கு போட்டிருக்கிறார்கள். அது ஓரளவு சாத்தியமும் கூட. அதாவது துருக்கி இப்போ ரஷ்யாவிலிருந்து வரும் பணக்காரர்களுக்கு ஐரோப்பிய குடியுரிமை எடுப்பதற்கு இது ஒரு குறுக்கு வழியாக பாவிக்கிறார்கள். Montenegro ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேர்வதற்கு விண்ணப்பித்திருக்கிறது. இன்னும் சில வருடங்களில் அது உறுப்புரிமை பெற்ற நாடாக மாறிவிடும் என்று எதிர்பார்க்கிறார்கள். மொன்டநேக்ரோவில் யூரோ தான் நாணயமாக பயன்படுத்துகிறார்கள். அது ஏன் யூரோ அங்கு பாவிக்கிறார்கள் என்பதற்கு ஒரு நீண்ட கதை இருக்கிறது. 1992ஆம் ஆண்டு ஸ்லோவேனியா, குரோவாசியா, மசிடோனியா, பொஸ்னியா ஆகிய பல குடியரசுகள் பிரிந்து சென்று விட்டன. ஆனால் சேர்பியாவும் மொன்டெனேக்ரோவும் யுகோஸ்லாவியா என்ற பெயரில் இயங்கிக் கொண்டிருந்தது. அதற்கு முக்கிய காரணம் மொன்டெனேக்ரோவிலும் சேர்பிய மொழிதான் பேசுகிறார்கள். அவர்கள் தங்களை சேர்பியர்களாகத்தான் அடையாளம் கண்டார்கள். ஆனால் 1992ஆம் ஆண்டுக்கு பிறகு, அதாவது மிலோசெவிச் ஆட்சி காலத்தில் யுகோஸ்லாவியாவின், அதாவது சேர்பியா, Montenegro சேர்ந்த நாடுகளின் பொருளாதாரம் வீழ்ச்சி அடைஞ்சு கொண்டே சென்றது. அவர்கள் பொருளாதார நெருக்கடி காரணமாக அல்லது பணவீக்கம் காரணமாக அவர்கள் அந்த டினார், அந்த யுகோஸ்லாவிய பணத்தின் பெறுமதி குறைந்து கொண்டே சென்றது. 1999ஆம் ஆண்டளவில் அந்த கொசோவோ பிரச்சினை தொடர்பாக சேர்பியா மீது நேட்டோ படையணிகள் குண்டு போட்டது. இறுதியில் சேர்பியா அடிபணிந்ததும் கொசோவோவில் நேட்டோ தலைமையிலான சமாதான படை வந்து அங்கு தங்கியதும் எல்லோருக்கும் தெரிந்த விடயம். ஆனால் அப்போதே மொன்டெனேக்ரோவுக்கும் செர்பியாவுக்கும் இடையில் விரிசல்கள் தொடங்கிவிட்டன என்றால் சொல்ல வேணும். அநேகமாக மொன்டெனேக்ரோவுக்கு பின்னால் ஐரோப்பிய ஒன்றியம் தூண்டிவிட்டு இருக்கலாம். அப்போது தலைநகர் பெல்கிரேட்டிலிருந்த செர்பிய ஆட்சியாளர்கள் பலவீனம் அடைந்திருந்த நிலையில் Montenegro தனியான நாடாக செல்வதற்கான வேலைகளை அப்போதே ஆரம்பித்து விட்டார் என்றால் சொல்லலாம். 2006ஆம் ஆண்டளவில் Montenegro தனியான நாடாக பிரிந்து சென்றது மட்டுமல்லாமல் பிறகு அவர்கள் நேட்டோவிலும் சேர்ந்து விட்டார்கள். தனி நாடாக பிரிந்து சென்றால் தாங்கள் தனித்துவமானவர்கள், தனி தேசிய இனம் என்றும் அடையாளம் காட்ட வேண்டுமே. அதற்காக அவர்கள் தங்களுடைய தேசிய மொழி மொண்டினீக்ரன் மொழி என்று சொல்லி அறிவித்தார்கள். இதில் வேடிக்கை என்னன்னு சொன்னால் மொண்டினீக்ரியன் மொழி என்று சொல்லி அப்படி ஒரு மொழி கிடையாது. சேர்பியன் மொழியைத்தான் அப்படி அழைக்கிறார்கள். இது வந்து சேர்பிய மொழியின் ஒரு டயலக்டாக இருக்கலாம், சில சொற்கள் வேறையாக இருக்கலாம். ஆனால் தாங்கள் பேசுவது மொண்டினீக்ரன் மொழி என்று அவர்கள் சொல்லிக் கொள்வார்கள். தங்களை தனித்துவமானவர்கள் என்று வித்தியாசம் காட்டிக்கொள்வதற்காக சேர்பிய மொழியை மாதிரி அவர்கள் அந்த சிரிலிக் எழுத்துக்களை பாவிப்பதில்லை. அதற்கு பதிலாக லத்தீன் எழுத்துக்களை பாவிக்கிறார்கள்.